Hi friends, this is Vincent. நம்ம சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கரியர் செட் பண்ணுறதுக்காக தான் வெட்டினரி கவுன்சிலிங் சொந்தமாக நம்ம நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்காக நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மேக்ஸிமம் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்காக நிறைய ஹெல்ப் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஒருவேளை நீங்கள் வந்து ஒன் நைன்ட்டிக்கு கீழே கட் ஆஃப் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் வெட்டினரி கவுன்சிலிங் வந்து எவ்வளோ டஃப்பான விஷயம் அப்படிங்கிறது. இல்லை சார், நான் வெட்டினரி தான் நான் படிச்சாகணும், அதான் என்னோடய ஆசை அப்படின்னு சொல்லி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா, சப்போஸ் உங்களுக்கு வந்து ப்ரைவேட் காலேஜஸில் அட்மிஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்மளோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ப்ரைவேட் காலேஜஸ் வந்து தமிழ்நாட்டில் கிடையாது. இதை நீங்கள் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கான்னு சொல்லி கேட்குறீங்க. தமிழ்நாட்டில் கிடையாது. டெல்லி, ராஜஸ்தான் இந்த மாதிரி ஏரியாவில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ப்ரைவேட் காலேஜஸ் இருக்குது. அந்த மாதிரியான காலேஜஸில் உங்களுக்கு அட்மிஷன்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்மளோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது இந்த வெட்டினரி கவுன்சிலிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து டென்டேட்டிவ் ஷெடியூல் வந்து நமக்கு என்னென்ன ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வெட்டினரி கவுன்சிலிங்கில் நிறைய பேர் நம்ம என்ன நினச்சிக்கிறோம்னா வெட்டினரி மட்டும்தான் நம்ம வந்து போட முடியும் கவுன்சிலிங்கில் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுட் டெக்னாலஜி போடலாம், பொலிட்டி டெக்னாலஜி போடலாம், அதே மாதிரி டைரி டெக்னாலஜி நம்ம போடலாம். சரியா? இதை நீங்கள் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வெட்டினரிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே வந்து வேக்கன்சி லிஸ்ட்டு வந்து நம்ம போட்டிருக்கோம். மொத்தமே வந்து அறநூறு சீட்ஸ் மட்டும்தான் இருக்குது வெட்டினரிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கிற சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே அறநூறு சீட்ஸ் தான். அதனால தான் ஒன் நைன்ட்டிக்கு மேலே கண்டிப்பாக நீங்கள் எடுத்துருக்கணும்னு நம்ம சொல்கிறதுக்கு காரணம் வந்து அதனால தான். சரியா? இந்த அறநூறு சீட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் சீட் வந்து நீட் எக்ஸாம் எழுதி வராங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு போயிடும். ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் சீட் வந்து நீட் எக்ஸாம் எழுதி வரவங்களுக்கு போயிடும். அதனால மீதி இருக்க சீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஓசி தனியாக, பிசி தனியாக, எம்பிசி தனியாக, பிசிஎம் தனியாக, எஸ்சி தனியாக, எஸ்டி தனியாக, இந்த மாதிரி நமக்கு என்னாச்சு பார்த்தா சீட்ஸ் வந்து கம்யூனிட்டி தனியாக என்னாச்சு பார்த்தா பிரிஞ்சிடும். அப்படிங்கிறப்ப நம்மளோட கம்யூனிட்டிக்கு இருக்கக்கூடிய சீட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சொற்பமான சீட்டாக தான் இருக்கும். அதனால தான் சொல்கிறது, நல்ல மிகப்பெரிய ஒரு கட் ஆஃப் எடுத்தால் மட்டும்தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும்னா காலேஜில் நம்ம ஜாயின் பண்ண முடியும். ஓகே, இந்த டென்டேட்டிவ் ஷெடியூல் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அட்மிஷன் நோட்டிஃபிகேஷன், அதாவது ஆன்லைன் சப்மிஷன் அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஜூன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஜூலை டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் முடிகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. சரியா? அதுக்கப்புறம் release of rank list and counselling process. Rank list வந்து எப்போ ஆரம்பிக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா ஆகஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில், செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கவுன்சிலிங் வந்து நம்ம முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காலேஜுக்கு ஓப்பனிங் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் நமக்கு ஆரம்பிக்கும். சரியா? அதாவது அதே தான் நீங்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா தமிழில் கொடுத்துருக்காங்க. அதனால் இது வந்து டென்டேட்டிவ் ஷெடியூல். சரியா? ஜூன் மாதம் நமக்கு வந்து கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னமும் என்ன பண்ணல அப்படின்னா டேட் வந்து நமக்கு இன்னும் கொடுக்கல. சரியா? டேட் வந்து நமக்கு இன்னும் கொடுக்கல. அதனால் டென்டேட்டிவ் ஷெடியூல் வந்து வந்துருச்சு. நமக்கு கண்டிப்பாக ஜூன் மாதம் நமக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறிவிப்பு வந்து வெளியே வர வாய்ப்பு இருக்குது. நல்ல வேலையாக என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக ஆரம்பிக்கிறாங்க இந்த வருஷம். சரியா? எப்பயுமே நவம்பர் மாதம் போயிடும்.
வெட்டினரி கவுன்சிலிங் வந்து நடந்து முடிக்கிறதுக்கு நவம்பர் மாதம் ஆயிரும். டிசம்பரில் காலேஜ் ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து சூப்பராக நமக்கு முன்னாடியே பண்ணுறாங்க. அதனால் ரொம்பவே மகிழ்ச்சி. சரியா? அதனால் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மேக்ஸிமம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. உங்களுக்கு அட்மிஷன்கள் ப்ரைவேட் காலேஜ் வேணும் அப்படின்னா எப்போ வேணாலும் நீங்கள் நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்மளோட நம்பர் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. Thank you.